உடல் எடை அதிகரிப்பு, முடி உதிர்வு, மன அழுத்தம், ஆண்மைக்குறைவு, கவலை, எரிச்சல், களைப்பு, வியர்வை, அதீத பசி, மறதி, ஒற்றை தலைவலி, பாலியல் உறவில் ஈடுபாடின்மை, கருவுறாமை இவை அத்தனைக்கும் ஒரு காரணம் ஹார்மோன் குறைபாடு. இந்த குறைபாட்டால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது இன்றைய இளைய தலைமுறை. ஈஸ்ட்ரோஜன் மற்றும் டெஸ்டோஸ்டீரோன் ஹார்மோன்கள் மனித உடலை பாதிப்பவை. அதோடு நம் உடல் வளர்ச்சி, வளர்ச்சி மாற்றம், திசுக்களின் செயல்பாடு, பாலியல் செயல்பாடு, இனப்பெருக்கம், மனநிலை ஆகியவற்றையும் கட்டுப்படுத்துபவை. எல்லாம் சரி, நானும் மாசக்கணக்கில் மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், சரியாக மாட்டேங்குதே என வருத்தப்படுபவரா நீங்கள்? ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இதை சரி செய்ய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டால் மட்டும் போதாது. சரியான வாழ்வியல் முறையும் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களையும் மேற்கொள்ள வேண்டும். ஹார்மோன் குறைபாட்டை சரி செய்யும் 8 உணவுகள் இவை. 1. ஆளிவிதை. சிலருக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி எடுத்துக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ஆளிவிதை பொடியை பழச்சாறு, மோர், வெதுவெதுப்பான நீர் ஆகியவற்றில் கலந்து குடிக்கலாம். இதில் நார்சத்தின் அளவு அதிகம் என்பதால் செரிமான கோளாறுகளை சரி செய்யும். கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து ஹார்மோன் குறைபாட்டால் உண்டாகும் எடை அதிகரிப்பையும் தடுக்கும். இதிலுள்ள ஒமேகா 3 அமிலம் இதயம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும். இரண்டாவது எள். எள்ளில் ஃபைட்டோ எஸ்ட்ரோஜன்ஸ் நிறைந்துள்ளதால் இது மாதவிடாய் பிரச்சனைகளை சீராக்கும். ஒரு நாளைக்கு நம் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம், கனிமங்கள், நார் சத்து போன்ற சத்துக்கள் அனைத்தும் ஒரே ஒரு டீஸ்பூன் எள்ளில் கிடைத்துவிடும். சூப், சாலட் ஆகியவற்றில் இதை சேர்த்து உண்ணலாம். எள் எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்தினால் சிறந்த பலன்களை பெறலாம். இதனை துவையல் செய்தும் சாப்பிடலாம். மூன்றாவது சுண்டல், பட்டாணி மற்றும் பருப்பு வகைகள். இறைச்சியில் புரதம் மற்றும் நார் சத்தின் அளவு அதிகமாக இருக்கும். இறைச்சி சாப்பிட பிடிக்காதவர்கள் அதற்கு மாற்றாக சுண்டலை எடுத்துக்கொள்ளலாம். சைவ பிரியர்களுக்கு இது சிறந்த சாய்ஸ். பருப்பு வகைகளில் நல்ல கார்போஹைட்ரேட் நிறைந்துள்ளதால் பசியை தணிக்கும். இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு சீராக இருக்கவும் இவை உதவுகின்றன. பட்டாணியில் மக்னீசியம், இரும்பு, வைட்டமின் சி, புரதம் மற்றும் பொட்டாசியம் நிறைந்துள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இனப்பெருக்க செயல்பாட்டை மேம்படுத்தும், மெனோபாஸ் காலத்தில் ஏற்படும் உடல்நல கோளாறுகளை சரி செய்யும். சுண்டல், பட்டாணி, பருப்பு வகைகள் மூன்றுமே ஹார்மோன் சமநிலையில் செயல்பட உதவுபவை. 4. அவகேடா. நார்சத்து, potassium, magnesium, vitamin E, B மற்றும் ஃபோலிக் அமிலம், நல்ல கொழுப்பு ஆகியவை இவற்றில் நிறைந்துள்ளன. யாராக இருந்தாலும் முற்றிலுமாக கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லதல்ல. நம் உடலுக்கு நல்ல கொழுப்பு அதிகமாக தேவைப்படுகிறது. அது நம் ஹார்மோன்களை சமநிலையில் வைத்திருப்பதோடு ஹார்மோன்களின் செயல்பாட்டையும் மேம்படுத்தும். அதற்கு அவகேடா உதவுகின்றது. ஐந்தாவது முட்டை. முட்டையின் மஞ்சள் கருவிலுள்ள இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் உட்பட வைட்டமின்கள் ஏ, டி, E, B2, B6, B9 மற்றும் சில கனிமங்கள் இனப்பெருக்க செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகின்றது. ஹார்மோன்களை சமநிலையில் வைத்திருக்கவும் துணை புரிகின்றது. ஆரோக்கியமான சருமம் கிடைக்க வழிவகை செய்கிறது. இதிலுள்ள கொலைன் வைட்டமின் மற்றும் அயோடின் தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்தியை தூண்ட உதவுபவை. ஆறாவது, வெண்ணெய் மற்றும் நெய். இவற்றிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் ஹார்மோன் உற்பத்திக்கு முக்கிய கூறுகளாக விளங்குகின்றது. இவை வளர்சிதை மாற்ற விகிதத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கின்றன. இவற்றில் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளன. எனவே உடல் நலத்தை பாதிக்கும் பாக்டீரியாக்கள் மற்றும் வைரஸ்களை எதிர்த்து இவை போராடும். 7. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள். புரோக்கோலி, கீரை, முட்டைக்கோஸ், வெள்ளரி, சிவப்பு மற்றும் வெள்ளை வெங்காயம், தக்காளி மற்றும் கேரட் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த காய்கறிகளை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளலாம். பட்டை, மஞ்சள், சீரகம், பூண்டு, இஞ்சி இவற்றிலும் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தும் தன்மை இருக்கிறது. தவிர்க்க வேண்டிய உணவுகள்: எண்ணெயில் பொரித்த உணவுகள், துரித உணவுகள், பிராய்லர் சிக்கன், வெள்ளை சர்க்கரை, மது, கெஃபின் நிறைந்த பானங்கள், கெட்ட கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை ஹார்மோன் குறைபாடுகள் உள்ளவர்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.